இப்போ இப்போ இந்த மாதிரி நேரத்தில் ரசூல்லாவினுடைய வாழ்க்கையை ஒரு வாலிபன் தன்னுடைய வாழ்க்கையில் அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறான்னா அதுக்கு என்னென்ன வகையிலலாம் அவன் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் பொருந்தி வரக்கூடியது. அது ஒரு ஆச்சரியமான வாழ்க்கையாக தான் அல்லாஹ் தஆலா அப்படி அமைச்சு வச்சிருக்கிறான். அது சிறுவராக இருந்தாலும், இளைஞராக இருந்தாலும், வாலிபராக இருந்தாலும், மூப்பு வயதை அடைந்தாலும் கூட, அறுபது வயசு தாண்டிட்டா நம்ம என்ன செய்றோம்? மூப்பு வயதுங்கிறோம். அதுக்கு முன்னால் முதுமை வயது அப்படிங்கிறோம். இப்போ எல்லா வயதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டுட்டாங்க. எல்லா வயதையும் என்ன செஞ்சிட்டாங்க? தொட்டிருக்கிறாங்க. அப்போ எல்லா காலத்திலேயும் அவங்களுடைய நடைமுறைகள், போதனைகள் என்பது ரொம்ப அழகானது. அல்லாஹ்வினுடைய பேர் அருள் தான், ரஹமத்துன்னு தான் அல்லாஹ் சொல்றான். என்னுடைய முழு ரஹமத், என்னுடைய ரஹமத்தினுடைய முழுமையை நீங்க பார்க்கணும்னா என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அப்படி ஒரு தலைமை நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை என்ன செய்யணும்? முதல்ல இந்த இஸ்லாமிய வாலிபர்களுக்கு அது உணர வைக்கணும். நீ அவங்கள பாரு. இப்போ இதுக்கு அடிப்படை என்னன்னா அவங்கள நேசிக்க வைக்கணும்.